Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றில் பார்க்கிறோம். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் வேதனை சோதனைகளை சந்திக்கின்ற பொழுது, கலக்கம் கண்ணீரை சந்திக்கின்ற பொழுது, கடன் பாரங்களை சந்திக்கின்ற பொழுது, அழுத்தங்கள் அவமானங்களை சந்திக்கின்ற பொழுது, துயரங்களை சந்திக்கின்ற பொழுது, ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுவார், நீ கலங்காதே, நீ சோர்ந்து போகாதே, உனக்கு வெற்றி உண்டு. இவை யாவும் மாறும், மகிழ்ச்சியை ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏனெனில் நான் வெற்றியுள்ள கடவுள், நீங்களும் வெற்றி பெறுவீர்கள் என்கிறார். ஆமென்.